தி மு க ஒரு ஆலமரம், ஒரு கோடி எடப்பாடிகள் வந்தாலும்,பல லட்சம் சீமான்கள் வந்தாலும்,ஆயிரம் அண்ணாமலைகள் வந்தாலும், இரண்டாயிரத்து இருபத்தாறு இல் தி மு க வை தொட்டு பார்க்க கூட முடியாது என, உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் சென்னை பல்லாவரத்தில் நடைபெற்ற துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழாவில் பேச்சு. பம்மல் தெற்கு பகுதி தி மு க சார்பாக கழக இளைஞரணி செயலாளரும் துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தேழாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மற்றும் ஆயிரம் நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா பல்லாவரம் தொகுதிக்குட்பட்ட நாகல்கேணி பெரியார் நகர் பழனியப்பா தெருவில் நடைபெற்றது. பல்லாவரம் தெற்கு பகுதி கழக செயலாளரும் தாம்பரம் மாநகராட்சியின் ஒன்றாவது மண்டல குழு தலைவருமான வே கருணாநிதி தலைமையில் நடைபெற்ற இந்த பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் மற்றும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தா மோ அன்பரசன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு அப்பகுதி வாழ் பொதுமக்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்புரையாற்றினர். மேலும் இந்த விழாவில் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி, தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா, தாம்பரம் மாநகராட்சியின் துணை மேயர் காமராஜ், பதினொன்றாவது வட்டக்கழக செயலாளர் சுகுமாரன், பல்லாவரம் தொகுதி பார்வையாளர் ரத்னா லோகேஸ்வரன், தலைமை கழக இளம் பேச்சாளர்கள் மறைமலைநகர் ரிஷி சந்தோஷ் மற்றும் பம்மல் தினேஷ், பம்மல் தெற்கு பகுதி கழக துணைச் செயலாளர் பன்னீர்செல்வம், தாம்பரம் மாமன்ற உறுப்பினர்கள் மதினா பேகம், கல்யாணிடில்லி, ரம்யா சத்தியபிரபு, சத்யா மதியழகன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், மகளிரணியினர், கழகத் தொண்டர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
என்னுடைய இளைய தம்பிமார்கள் பேசியிருக்கிறார்கள். பேச்சை கேட்க நானும் அமைச்சரும் விரைந்து வந்தோம். ஆனால் பேசி முடித்திருக்கிறார்கள். ஒன்றை மட்டும் சொல்கிறேன், ஓர் ஆயிரம் அண்ணாமலை வந்தாலும், ஒரு கோடி எடப்பாடி பழனிசாமி வந்தாலும், பல லட்சம் சீமான் வந்தாலும், கருப்பு சிவப்பு வேட்டி கட்டிய தொண்டனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தொட்டு பார்க்க முடியாது, தொட்டு பார்க்க முடியாது. திமுக கழகம் என்பது ஒரு ஆலமரம், விழுதுகள் நிரம்பிய இயக்கம், பவள விழா கண்ட கட்சி, பெரியாரை அண்ணாவை கலைஞராய் துணை கொண்டு நடக்கிற ஆட்சி, தளபதியின் தலைமையில் இருக்கிற கட்சி. இன்னும் ஐம்பது ஆண்டு காலம் இந்த நாட்டை காக்க ஒரு இளந்தலைவர் அண்ணன் உதயநிதி தலைமையில் தமிழ்நாடு எழுச்சி பயணம் மேற்கொண்டிருக்கிற கட்சி. இதை வெல்லுவதற்கு யார் ஆள் உண்டா?
எடப்பாடி இருக்கிற அஇஅதிமுகவில் அவருக்கு பிறகு யார்? மற்ற இயக்கங்களில் யார்? ஆனால் கடைகோடி தொண்டன் என்று சொன்னேனே, அந்த தொண்டன் இருக்கும் வரை திமுக கழகத்தை எவனும் தொட்டு பார்க்க முடியாது. காரணம், எஃகு கோட்டை திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட முன்னேற்ற கழகத்தை போல் இன்னும் ஒரு கொள்கை உள்ள கட்சி எது?